ஆருத்ரா மோசடி வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்து தலைமறைவாக இருந்த ரூசோ உட்பட மூவரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். முதலீடு பணத்திற்கு அதிக வட்டி தருவதாக கூறி வாடிக்கையாளர்களின் பணம் சுமார் 2400 கோடி ரூபாயை ஆருத்ரா நிதி நிறுவனம் மோசடி செய்தது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதில் சென்னை ஆவடியில் கிளை நிறுவனம் தொடங்கிய அருண்குமார் ஜெனோவா தம்பதி 8000 வாடிக்கையாளர்களிடமிருந்து 134 கோடி ரூபாய் மோசடி செய்தது அம்பலமானது. இந்த நிலையில் தம்பதியின் சொத்துக்கள் மற்றும் 5 வங்கிக் கணக்குகளை முடக்கிய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இருவரையும் கைது செய்திருக்கின்றனர். இதனிடையே ஆருத்ரா மோசடி வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்து தலைமறைவாக இருந்த நிறுவனத்தின் முக்கிய இயக்குநர்களின் ஒருவரான ரூசோவை போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பி தேடி வந்த நிலையில் அவரையும் கைது செய்திருக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.